உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை 13ஆம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனிப்பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? பொதுவாகவே விருச்சிகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி 3 4 கூடியவர். எது? 3 4 கூடியவர். 3 4 கூடியவர் 5ஆம் வீட்டில் இருந்தார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? 3 4 கூடியவர் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். 3 என்பது தைரியஸ்தானம், 3ஆம் இடம் என்பது சகோதரஸ்தானம், 3ஆம் இடம் என்பது என்ன? முயற்சி. அந்த ஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் வக்கரம் அடைகிறார், 5ஆம் வீட்டில் இருக்கிறார். அடுத்த படிநிலை அடைகிறார்கள், யோகஸ்தானத்தை அடைகிறார். இந்த 3 குடையவன் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது மிக உன்னத நிலையை அடைகிறார்கள். அவர் வக்கரம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா, கூட பிறந்தவங்களால சண்டை, பிரச்சனை. பொதுவாகவே விருச்சிகராசிக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்களால எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. விருச்சிகராசிக்காரங்கனாலே பிரச்சனை தான். கூட பிறந்தவங்களால எந்த சந்தோஷமும் கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடம் என்பது இந்த அங்காளி பங்காளி இவங்கெல்லாம் யாரெல்லாம் இவங்களுக்கு சித்தப்பா பசங்க, பெரியப்பா பசங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்களோ அவங்களாலலாம் பிரச்சனை போன்றவைகள் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். 4ஆம் இடம் என்பது குலதெய்வம், 4ஆம் இடம் என்பது சொத்து, இதிலெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த 4 கூடியர் வக்கரம் எனும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. 4ஆம் இடம் என்பது கற்பு என்றும் அழைக்கப்படுகிறது. கற்பு என்றும் அழைக்கப்படுகிறது. ஏற்கனவே 4ல் ராகு வேற. இப்போ 4 கூடிய வக்கரமானா என்ன ஆகும்? வக்கரமான என்ன ஆகும்? இந்த 4ஆம் இடம் என்பது கெட்டு போய் தேவையற்ற பிரச்சனைகள். பிரியாவுக்கு ஃபோன் பண்ணுறீங்க, யார் அந்த பிரியா, யார் அந்த பிரியா? சார் காலங்காத்தால் எந்திரிச்சோன்னே ஒரு மெசேஜ் வருது. மெசேஜை திறந்து பார்க்குறேங்க. காலைல எந்திரிச்சோன்னே எதை தேடுறீங்கன்னு இல்லை, மொபைல் எங்கே தான் தேடுறது. அது மொபைலை காணணும்னா பயமாயிருது. ஆஹா, நைட் யாரும் எடுத்து பார்த்துட்டாங்க போல இருக்கே, நம்ம கதையெல்லாம் வெளியே வந்துருச்சு போல இருக்கே. 4ஆம் இடத்தில் சேர்ந்தவன் வக்கரமாகும் பொழுது ஒரு மெசேஜ் அனுப்புறியா, ஒரே வார்த்தை பதிலுக்கு அனுப்பிச்சாங்க. என்ன அனுப்புறியா? அந்த பொண்ணு கோபிச்சு பிளாக் பண்ணிடுச்சு. அனுப்புறியான்னு கேட்டதுக்கு என்ன அனுப்புறியான்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரியும் அது பேரே அனுப்பிரியா.
ஒரு மனிதனுக்கு எப்படிலாம் பிரச்சனை வருது பாருங்களேன். சார் உங்கள் டெக்ஸ்டில் தான் பிரச்சனை வரும். யாருக்காவது மெசேஜ் போது பார்த்து அனுப்புங்க. ஒன்றும் தூங்கலையா, ஒரே THOO தூங்கலையா, ஒரு ஓ கம்மி, ஒன்றும் தொங்கலையா, முடிஞ்சு போச்சு. எது பிரச்சனை எப்படி வேணா சார். இதெல்லாம் நடந்த சம்பவங்கள். நான் இன்ஸ்டாவில் பார்த்தேன், ஒருத்தர் எழுதியிருக்காரு, சும்மா இதான் நாளில் இருக்கும்போது இந்த சேட்டையெல்லாம் நடக்கும். நீங்கள் பரமக்குடிக்காரன், நீங்கள் தான் பரமக்குடிக்காரராச்சே. கொஞ்சம் கேப் விட்டு எழுதிட்டாரு, நீங்கள் தான் பரம குடிகாரராச்சே. அது பரம குடிகாரர் இல்லைங்க, பரமக்குடிகாரர். நாலாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது தேவையற்ற அவப்பெயர்கள், மெசேஜ், ஃபோனு இதனாலாம் வரும். யாரோ யாருக்கோ பண்ண ப்ராப்ளம் நமக்கு வருது, யாரோ யாருக்கோ பண்ண ப்ராப்ளம். ஸோ அப்போ இதெல்லாம் தான் பிரச்சனை. நாலு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தன்னால் தேடி வருகிறது. 3 4 கூடியவர், 3 கூடியவர் யாரு? 3 கூடியவர் என்பது முயற்சி. அவர் வக்கரம் பெறும் பொழுது முயற்சி தடைபடுகிறது. 4 கூடியவர் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, அது தடைபடும் பொழுது உயர்கல்வி தடைபடுகிறது. மாத்ருஸ்தானம், அம்மா கோடம் செல்லாமல் போகிறது. முக்கியமாக கற்பு சம்பந்தப்பட்ட கேள்விகள் வரும். நீங்கள் யார் கூட பேசுகிறீங்க? இதுதான் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய விஷயமே தான். உலகத்திலே நண்பர்களே, குடும்பத்துக்குள்ளே எது வேணால் நடக்கலாம். பண இழப்பு ஏற்படலாம், பொருள் தொலைஞ்சி போகலாம், என்ன வேணால் நடக்கலாம், நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனால் குடும்பத்தில் நடக்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன? என்ன நடக்கக்கூடாத ஒரு விஷயம் என்ன? அது ஒரே விஷயந்தான், கற்பு சம்மந்தப்பட்ட டவுட்டு. கற்பு சம்மந்தப்பட்ட டவுட் வரும்போது தான் அது நடக்கக்கூடாத விஷயம். அந்த சந்தேகம் என்பது ஒரு உயிர்கொல்லி. சந்தேகம் என்பது ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணிடுது, பிரித்து வச்சிரும். இதெல்லாம் ஏற்படுறதுக்கான நேரம். சில பேருக்கு ஜெர்மன் போகணும்னு அப்ளை பண்ணேன் சார், கடைசியாக பார்த்தா அந்த இதுன்னு சொல்லிட்டாங்க, அந்த விசா என்கிட்ட இல்லை, இந்த ஊசி போட்டு 90 நாள் ஆயிருக்குன்னு சொன்னாங்க, எனக்கு அப்போ இப்போ நினச்சா கூட என்னால் எனக்கு அவ்வளோ தடுப்பூசி போட்டு 90 நாள் ஆகலை, என்னென்னமோ ஏதோ ஒரு காரணம். மொத்தத்தில் நீங்கள் போகக்கூடாது, அவ்வளோதான். நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கான காரணம். ஸோ அப்போ 3 4 கூடியவர். மூன்றாம் இடம் என்பது முயற்சி. நம்ம பண்ணுற முயற்சியிலே தடை. காலங்காத்தால எந்திரிச்சா ஒரே கவலையாக இருக்குது. என்ன கவலையாக இருக்குன்னு யோசிக்கும் போது இன்னும் கவலையாயிருது. நமக்கு என்ன கவலைன்னே தெரில, என்னமோ கவலையாக இருக்குது. ஒருவேளை என்ன கவலையாக இருக்கும்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் இன்னும் கவலை அதிகமாகுது. சமீபத்தில் இதை பார்த்தேன் சார், மக்கள் இவ்வளோ ஜாலியாக இருந்திருக்காங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கே போகாமல் வாழ்ந்து காட்டுன்னு ஒரு லட்சியத்தோடு இருக்கான். விருச்சிகராசிக்காரர்கள் என்ன முயற்சி பண்ணாலும், சார் இட்லி கடை போட்டேன் ஓடலை, சரி சரி ஓகே மளிகை கடை ஆரம்பித்தா அதுவும் ஓடலை, சரி தொடர் முயற்சியாக நான் என்ன பண்ணேன், கட்டிங் கடை ஒன்று ஆரம்பித்தேன், சலூன் கடை, அதுவும் ஓடலை. இப்போ என்னதான் ஏன் பண்ணேன், எதுவுமே இல்லாமல் உட்காந்துட்டேன் சார். ஒரு பெரியவர் ஒருத்தர் சொன்னாரா, என் வீட்டில் 3 பசங்க இருக்காங்க, சரி பெரிய பையன் விருச்சிகராசி, சரி என்ன படிச்சிருக்காரு, பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. என்ன பண்ணுறாரு? வேலைக்கு போகல. ரெண்டாவது பையன் கடகராசி, இவன் என்ன படிச்சிருக்கான்? பிஇ ஆட்டோமொபைல் படிச்சிருக்காரு. என்ன சம்பாதிக்கிறாரு? எங்கேயும் வேலைக்கு போகல, வேலை கிடைக்கல. மூணாவது பையன் அவன் கிடக்கிறான் சார், திருட்டு பையன், இங்கே தான் சுற்றிட்டு அலையிறான். சரி, போலீஸில் பிடிச்சி கொடுக்க வேண்டியதானே, என்ன சார் திருட்டு பையங்கிறீங்க? என்ன சார் பண்ணுறது, அவன் ஒருத்தன் தான் சம்பாதிக்கிறான். குருஜி போதும், விருச்சிகராசிக்காரங்களை ரொம்ப கேவலப்படுத்துறீங்க. இங்கே பாருங்க, 3 4 கூடியவர் ஆபத்தாகும் பொழுது உயர்கல்வி உயர் பதவி தடைபடும். ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் ப்ரமோஷனில் கெடுத்து விடுறதுக்குனே ஒரு கேரக்டர் வருவான், அவன் கையில் சிக்கிறாதீங்க. அடுத்த விஷயம் என்ன, கற்பில் பிரச்சனை வர்ற மாதிரியே அனுப்பிரியா மெசேஜ் அனுப்புவோம், அனுப்பிரியாவுக்கு திருப்பி மெசேஜ் அனுப்பாதீங்க. இதை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நன்றி. இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை 13ஆம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாக கண்டகச்சனி, அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகாநரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, 6 அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள் ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.